நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்பாலம் நிகழ்ச்சிக்கு மீண்டும் வரவேற்கின்றோம். உலக தமிழ் சாதனையாளர்களை பாராட்டுகின்ற அருமையான நிகழ்ச்சி. குறிப்பாக அயலகத்தில் தமிழ் பணி செய்பவர்கள், சாதனையாளர்கள், பல்வேறு துறைகளில் தமிழ், இயல், இசை, நாடகம் பல துறைகளில் சாதனை திலகங்களை அழைத்து பாராட்டுகின்ற நிகழ்ச்சி. அது மட்டுமல்லாமல் அயலகத்தில் நடைபெறுகின்ற மிகச்சிறந்த நிகழ்ச்சிகளின் தொகுப்பாகத்தான் தமிழ்பாலம் ஓராண்டுக்கும் அதிகமாக உங்களுடைய பார்வைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. சென்ற வாரம் அமெரிக்காவில் குறிப்பாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைப்பதில் வெற்றி கண்ட டாக்டர் விஜய் ஜானகிராமன் அவர்களை சந்தித்து பேசணும். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று நாம் அவரோடு உரையாடுகின்றோம். அவரை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. மீண்டும் நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். டாக்டர் விஜய் ஜானகிராமன், இப்போது உங்கள் அதாவது உங்களுடைய குடும்பத்தினர் ஈடுபாடு, உங்கள் குடும்பத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
குடும்பத்தில்னாக்கா நான் ஒருத்தர் தான் மருத்துவர், என்னுடைய தமக்கையர் செவிலியர்.
ம்
நாங்கள் மொத்தம் ஏழு பேர். பெரிய தமக்கையர் இப்போ இல்லை, அவங்க வந்து ஆசிரியர்.
ம்
இன்னொரு தமக்கை செவிலியர். அப்புறம் எல்லாம் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாங்க. என்னுடைய அண்ணன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரிட்டையர் ஆனார். தமிழ் அறிஞர்கள் ஒருத்தர் இல்லை. ஆனால் எங்கள் குடும்பத்தில் தமிழ் பற்றுக்கள் அதிகம். ஏன்னா என்னுடைய தாத்தா, எங்கள் அப்பாவோட அப்பா பெரும் தமிழறிஞர், பெரிய சித்த மருத்துவர் கிருஷ்ணசாமின்னு சொல்லிட்டு.
பேர் ம்
அவர் தமிழறிஞர்னு எனக்கு தெரியாது. அவரும் மறைமலை அடிகளும் இரண்டு வயதிலிருந்து பெரிய நண்பர். மறைமலை அடிகளுடைய நூற்றுக்கணக்கான கடிதங்கள் எங்கள் வீட்டில் இருந்து சரசி மகாலில் கொண்டு போய் ஒப்படைச்சோம். கொடுத்துட்டு எங்கள் வீட்டில் நான் ஒன்று ரெண்டு வச்சுருக்கிறேன் இன்னும். அதனால் தமிழ் உணர்வு உண்டு எங்கள் குடும்பத்தில்.
அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கேருந்து அங்கே அந்த உணர்வை மேலும் பல இடங்களில் கொண்டு சேர்த்து உங்களுடைய உணர்வை மற்ற பிள்ளைகள்கிட்டே கொண்டு சேர்க்கின்ற பாராட்டுகின்ற ஒரு செய்தியாக நான் பொறுத்துக்கிறேன். அதே போல் அங்கே குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதாவது பென்சில்வேனியா மாகாணத்தில் பிட்ஸ்பர்க், அங்கே வந்து மிகப்பெரிய மிகச்சிறந்த மருத்துவராக நீங்கள் புகழ் பெற்றிருக்கீங்க.
அப்போ
மருத்துவத்துறையில் உங்களுடைய சாதனைகளை, ஒரு தமிழருடைய சாதனைகளை பாராட்டுகின்றோம். அங்கே நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள் மருத்துவத்துறை சார்ந்து எப்படி இருக்குது?
ஒரு நல்ல அனுபவம். பிழைப்புக்காக போனாலும் அங்கே உங்களுடைய தொழிலுக்கு செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம அது மாதிரி பண்ணும்போது அங்கே இருக்கிற மக்கள் மிகவும் பாராட்டினாங்க. அந்த ஊருக்கு போன புதுசில் என்னை ஒத்துக்கொள்ளாதவர்கள் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளிலே நான் மிகப்பெரிய ப்ராக்டிஷனானது மட்டும் இல்லை, அந்த துறைக்கு தலைவர், அப்புறம் ஹாஸ்பிட்டல் போர்டுக்கு I was in charge. அந்த அளவுக்கு வளர்ந்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்னு எதிர்பார்த்து அந்த போர்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டாக்டர் ஜெயின்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய உழைப்பு தான் அதுக்கு காரணம்,
அதாவது விஜய் ஜானகிராமன் வந்து டாக்டர் ஜே.
Doctor J. அதனால் என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் டாக்டர். அருண் பையன் நெஃப்ராலஜிஸ்ட் இன் வாஷிங்டன், பொண்ணு வந்து பிட்ஸ்பர்க்லேயே டாக்டர், she is Allegheny general ஹாஸ்பிட்டலில் டீச்சிங் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் எங்கள் குடும்பம். என்னுடைய மனைவி மல்லிகா, அவங்க வீட்டை பார்த்துக்கிட்டு எங்களெல்லாம்
கண்டிப்பாக, ஏன்னா அவங்களுடைய ஆர்வமும் ஊக்கமும்
அரவணைச்சு கொண்டு உழைப்பு தான் தான் பிள்ளைகள்லாம் நல்லா வந்ததுக்கு காரணம். ஏன்னா நான் தொழிலே இருந்ததுனால அவங்க கும்பகோணத்தை சேர்ந்தவங்க. இதுதான் எங்களுடைய குடும்ப இது. வேலை இருந்தாலும் தமிழ் பணி எப்போதும் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு. அதுக்கப்புறம் தான் உங்கள் அனுபவம் என்னன்னு கேட்டிங்க. இந்த பணம் வசூலிக்கிறதுக்காக நிதி திரட்ட போயிருந்தபோது டொராண்டோவில் முத்துலிங்கம்னு ஒரு பெரிய எழுத்தாளர் அவங்கள கூப்பிட்டுருந்தார், நீங்கள் வாங்கன்னு. முதல் முதல் அங்கே தான் ஆரம்பித்தோம், கனடாவில் டொராண்டோவில்.
கனடாவில்
அங்கே பணம் வரல, ஆனால் ஊக்கம். அங்கே போயிருந்தபோது கேட்டாங்க, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க, இப்போ அமெரிக்காலேருந்து வர்றாங்க, நாங்கள்லாம் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கோம், நாங்கள் கனடாவில் இருக்கோம், உங்களுக்கு நாங்கள் என்னத்துக்கு ஹெல்ப் பண்ணோம், எங்களுக்கு யார் பண்ணுவா, எங்களுக்கு மூணு லட்சம் தமிழர்கள் இங்கே இருக்கிறோம், எங்களுக்கு போய் கேட்டபோது டொராண்டோவில் தமிழ்ச்சேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் எப்படின்னு. நான் அப்போ ப்ராமிஸ் பண்ணேன், நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள், இதை முடிச்சிட்டோம்னா அடுத்தது Harvard will come and start உங்கள் இடத்துல டொராண்டோ தமிழ்ச்சேர்னு. இது முடிஞ்ச உடனே டொராண்டோ யூனிவர்சிட்டியில் போய் நாங்கள் பேசினோம். இவ்வளவு நாள் மாட்டேன்னு சொன்னவங்க ஹார்வர்டு அது ஒத்துக்கிட்டு கொடுத்துருக்கணுன்னு they thought it's appropriate. அதனால் என்னை எம்ஓயு சைன் பண்ண சொன்னாங்க. தமிழ் இருக்கை குழுமம், அங்கே சிடிசின்னு கனேடியன் தமிழ் காங்கிரஸ் ரெண்டு பேரும் இணைந்து டொராண்டோ யூனிவர்சிட்டியில் தமிழ் இருக்கை உருவாக்கப்பட்டோம், ஆரம்பித்தாச்சு.
அங்கே ஆரம்பிச்சாச்சு அவர்.
அங்கே வந்து ஒரு வருஷமாகுது. அங்கே சித்தார்த்த மோகன குருன்னு ஒரு ஸ்ரீலங்கன் தமிழர் சிங்கப்பூர் நேஷ்னல் யூனிவர்சிட்டியில் ட்ரெயின் ஆகிட்டு வந்தார். அவர் இப்போது தமிழ்துறை தலைவர். அங்கே வந்து பதினாலு பேரை பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டுக்கு செலக்ட் பண்ணியிருக்காரு இந்த வருஷம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு இப்போ இது ஸ்டோனி ப்ரூக்கில் டாக்டர் பாலா சுவாமிநாதன் ஒன்று ஆரம்பிச்சிருக்கார் ரெண்டு வருஷம் முன்னாடி. இவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர்
இல்லை, அவரும் நான் நீங்கள் டாக்டர் பாலசாமிநாதன் சொன்னோடனே அவர் வந்து ஆர்வமாக நம்ம தமிழ்பாலம் பற்றி தெரிந்து கொண்டு மிக ஆர்வமாக இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சி என்று பாராட்டினார். அவரும் அவரையும் நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக கேட்டிருக்கோம், அழைத்திருக்கோம்.
அவர் வந்து ஃபெட்னாவுடைய தலைவராக இருந்தார்.
ஃபெட்னாவுடைய முன்னாள் தலைவர்.
அதுக்கு முன்னாடி நியூயார்க் தம் நியூயார்க் தமிழ்ச் சங்கத்து தலைவராக இருந்தார்.
ம்.
இளம் வயது எங்களெல்லாம் விட நிறைய உற்சாகம், உழைப்பு. ஸோ இது மாதிரி ஒரு அடுத்த தலைமுறை உருவாகிட்டு இருக்கு. ஒன்றும் தொந்தரவு இல்லை தமிழுக்கு, தமிழ் ஒன்றும் குறைஞ்சிடாது.
ஆனால் அதாவது ஹார்வர்டில் வந்து தமிழ் இருக்கை ஆரம்பிக்கணுன்னே அடுத்தது டொராண்டோவில் கட்டணும், டொராண்டோ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து செய்கின்ற
அது அவங்க கேட்டாங்க, பண் எங்களுக்கு பண்ணால் யார் பண்ணுவா அப்படின்னு. ஸோ அதுக்கு போனோம். அதுக்கப்புறம் தான் கலிஃபோர்னியாவில் என்னாச்சுன்னு சொன்னாக்கா, ஜார்ஜ் ஹார்ட் அவங்க மனைவி ரெண்டு பேர் தான் ரொம்ப நாளாக இருந்தாங்க. அவங்க ரிட்டையர் ஆகி போனதுக்கப்புறம் ரெண்டு பேர் வேலைக்கு வச்சபோது, முன்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தபோது சம்பள ப்ராப்ளம் இல்லை. இப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, ஒருத்தர் தான் வச்சுப்போம், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒருத்தர் தான் இருக்காங்கன்ட்டாங்க. ஸோ ரெண்டாவது பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா தமிழ் கற்பித்தல் அவங்க தான். ப்ரொஃபஸர் ஒரு ரைட்டிங் பேப்பர்ஸ் அண்ட் லெக்சர்ஸ். என்ன பண்ணுறதுன்னு அங்கே இருக்கிறவங்க என்னை கூப்பிட்டாங்க, நீங்கள்லாம் இதை பண்ணுறீங்களே, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. உடனே we agreed. ஆனால் ஒன்றே ஒரு கண்டிஷன், இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பேரை நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி வைக்கணும்னு. சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு அதை அவங்க ரிசர்ச் பண்ணி ஒத்துக்கிறதுக்கு. நாங்கள் கேட்டிருந்தது அறிஞர் அண்ணா என்டவுடு தமிழ் ஸ்டடீஸ். அவர் அந்த ப்ரொஃபஸர் கூப்பிட்டு சொன்னார், இந்த பேருக்கு நோ அப்ஜெக்ஷன் எனிவேர் ஃப்ரம் பல யூனிவர்சிட்டிக்கு கேட்டிருந்தோம் பல நாடுகளில். ஏன்னா எங்கள் யூனிவர்சிட்டியில் ஒரு மாதிரி பேர் வைக்கிறதுனா சும்மா வச்சிட மாட்டோம் காசு கொடுக்கறதுக்காக. எல்லோரும் யுனானிமஸாக is a great person சொல்கிறாங்க. ஸோ வெரி ஹாப்பி அப்படின்னாங்க.
அறிஞர் அண்ணா பேரில்.
அறிஞர் அண்ணா பேரில் என்டவுடு தமிழ் ஸ்டடீஸ்னு. அதுக்காக இரநூத்தம்பதாயிரம் வெள்ளிகளை நான் டிசம்பர் பதினேழாம் தேதி டெபாசிட்டாக கொடுத்து சைன் பண்ணிட்டு வந்தாச்சு. திருப்பி ஒரு மில்லியன் கொடுத்தா போதும் அதுக்கு. நம்ம தமிழக அரசு முதல்வரை சந்தித்தேன் சில வாரங்களுக்கு முன்பு, உதவி செய்கிறதா சொல்லியிருக்காரு. இப்போ எங்களுக்கு பணம் தேவைங்கிறத விட இவங்களும் அதில் ஒரு பங்காக இருந்தால் எங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா ஒரு மில்லியன் நாங்கள் இவ்வளவு போட்டோன்னா பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் இவங்களும் அதில் ஒரு பங்காக இருக்கணுங்கிறது எங்களுடைய இது. நாங்கள் எப்போ அங்கே போய் ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் தமிழ்நாட்டோட உறவை நான் கட் பண்ணது கிடையாது, வந்து வந்து போயிட்டுருக்கேன்.
கண்டிப்பாக அது உண்மைதான். இல்லை, இந்தியாவிலே இந்தியாவிலே வந்து ஒரு இப்போ வங்கியில் லோன் கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா மார்ஜின் ஒன்று இருக்கும்.
அது மாதிரி.
அதாவது கடன் முழுமைக்கும் தர மாட்டாங்க, நூறு சதவீதம். ஒரு இருபது பதினைந்து சதவீதம் வந்து உங்களுடைய பங்களிப்பாக இருக்கணும். அதை இப்போ வீடு கட்டுறவர் இல்லை பொருள் வாங்குறவர் அல்லது வாகனங்கள் வாங்க, அதே போல் வந்து இதில் வந்து நம்ம நாட்டினுடைய சேவை கண்டிப்பாக தேவை.
அது சரி, டவுன் பேமெண்ட்
இப்போது இங்கே இருக்கிற மாணவர் ஹார்வர்ட் தமிழ் இருக்கை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் வந்து நான் பயணிக்க வேண்டும், படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு ஒரு கேள்வி கேட்குறார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவருக்கு உங்கள் பதில் என்ன?
தாராளமாக. நாங்கள் அதுக்கு வந்து பணம் கொடுத்தோன்னு உங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுக்க முடியாது. உங்களுடைய முயற்சியில் அப்ளை பண்ணி அதுக்கான தகுதிகள் இருந்தால் அவசியம் அங்கே கிடைக்கும் இடம். இப்போ அப்படி தானே நித்ய பிரகாஷுங்கிறவங்க யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன்லேருந்து வந்து சேர்ந்துருக்குறாங்க பிஹெச்டி பண்ண. அது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு பொறுத்தவரை அமெரிக்காவிலேயே தமிழ் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்கள் இருபத்தையாயிரம் பேர் இருக்காங்கன்னு, அவங்கள யாராவது இன்ட்ரெஸ்ட் வந்தாக்கா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஏன்னா அவர் அமெரிக்கர்கள், அங்கேயே இருக்கிறவங்க, அவங்களுக்கு எப்படியெல்லாம் பண்ணணும்னு இந்த நோஹவ் தெரியும். ஸோ அது மாதிரி ஒரு வாய்ப்புகள். இன்னும் கொஞ்ச நாள் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னாக்கா, பாரதியார் பாரதிதாசன் இங்கே இருக்கிறது வந்தாங்க. வருங்காலத்தில் அமெரிக்காவில் இது கட்டினா மட்டும் பத்தாது, அங்கேருந்து ஒரு பாரதியாரோ பாரதிதாசனோ உருவாகி வரணுங்கிறது தான் எங்களுடைய கனவு.
அருமை அருமை. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது நீங்கள் சொல்லும்போதே அதை கேட்குறதுக்கு. இப்போது நிறைய பேர் அமெரிக்க நாட்டில் இப்படியே சொல்லாமே, தகவல் தொழில்நுட்பத்துறை பிற துறைகளில் வந்து தாங்கள் மிகப்பெரிய பதவிகளில் இருந்து அதிகமான பணம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற போது இந்திய மக்களுக்கு பெருமளவு உதவுகிறார்கள். இப்போது குறிப்பாக நீங்கள் சொன்ன சுந்தர் பிச்சை அவர்களது இப்போ டிஜி ஃபண்ட், இந்தியாவுக்கான டிஜிட்டல் ஃபண்டிங் எண்மய திட்டம் மூலமாக வந்து இந்திய இளைஞர்கள் கற்றுக்கொண்டு வளர்வதற்காக பல சேவைகளை புரிகிறார்கள். அதே போல் நான் கேள்விப்பட்டேன், அதாவது அதுவும் நான் ஒரு ஊடகத்தில் தான் படித்தேன், டாக்டர் ஜெ விஜய் ஜானகிராமன் அவர்கள் தன்னுடைய பகுதியில் தன்னுடைய பகுதியில் வந்து கல்விக்காக பேருழைப்பு செய்கிறார்கள், வடகண்டம் அந்த பகுதியில் பேருழைப்பு செய்கிறார்கள் அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். அதை பற்றியும் நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கொள்ள, ஏன்னா நீங்கள் செய்கிற பணிகளை நான் முதல்ல சொன்னீங்க என்னுடைய பெருமை பேசுவதற்கு அல்ல அப்படின்னீங்க, இருந்தாலும் வந்து ஒருத்தர் செய்கின்ற போது பாராட்ட வேண்டும்.
சொல்கிறேன், அது ஒன்றும் இல்லை.
அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அது
பஞ்சாயத்து யூனியன் பள்ளி அஞ்சு வரைக்கும் தான் இருந்ததுன்னு சொன்னேன், இப்போ எட்டு வரைக்கும் இருக்குது. நான் ஊருக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்கே இவ்வளவு மோசமாக பள்ளிக்கூடம் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இடிஞ்சு விழுற அளவுக்கு. இப்போ ஒரு ஓராண்டுகளாக தமிழக அரசு உங் நம்ம ஊர் நம்ம ஸ்கூல்னு ஒரு ப்ராஜெக்டை வச்சு வச்சுருக்காங்க.
நம்பள்ளி திட்டம்
ஸோ அதை பார்த்தோன்னே சிஎம் அங்கே சென்னைக்கு இதுக்கு சிகாகோ வந்திருந்த போது பேசிக்கிட்டு இருந்தபோது சொன்னார், ஏன் டாக்டர் ஊருக்கெல்லாம் பண்ணுறீங்க, நம்ம ஊருக்கு எதுவும் பண்ணக்கூடாதுன்னாரு. ஸோ இந்த தடவை லீவுக்கு வந்தபோது அதுக்கான அப்ளிகேஷன் போட்டு அப்ரூவல் வாங்கி ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி அந்த பில்டிங் ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு கோடி ரூபாய் செலவில் எட்டாவது வரைக்கும் மூணு மாடி கட்டடம். அது பள்ளிக்கூடம் ஹைஸ்கூலாக கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பன்னெண்டு கிளாஸ் ரூம் வச்சு கட்டியிருக்கோம். எட்டு இருந்தாலும் ஏதோ அநேகமாக ஜனவரியில் முடிஞ்சிடும், திறந்து வைப்பாங்க. அது என்னுடைய இப்போ எட்டு வரைக்கும் இருக்குது.
இப்போ எந்த வகுப்பு வரலையும் இருக்குது? எட்டு வரலையும்.
இருந்தாலும் பன்னெண்டு வரைக்கும் ஃப்யூச்சரில் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் கட்டும்போது சேர்த்து கட்டிடலான்னு. அது ரெண்டு கோடி ரூபாய் ஆகுது.
இப்போ மருத்துவத்துறை சார்ந்து மிகப்பெரிய சாதனையாளரான நீங்கள் தமிழ்துறையும் தமிழையும் சார்ந்து நிறைய அப்படின்னு வச்சு நீங்கள் கல்வியில் கல்வித்துறையில் உங்களுடைய பங்களிப்பு என்று பெருமளவு இருக்கிறது தொடர்ந்து. அப்போது உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள், ஏன்னா நிறைய இடர்கள் நிறைய இருக்குது.
திருக்குறள்
இன்றைக்கி இருக்கிற ஒரு யூடியூப்லேருந்து எல்லாம் ஒவ்வொரு இடர்கள் நிறைய இருக்குது. மாணவர்கள் வந்து எந்த திசையை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்னு ராபர்ட் ஃப்ராஸ்ட் சொல்லுவாங்க, miles to go before I sleep. நான் அந்த சாலையினுடைய பகுதிக்கு சென்ற பிறகு வலது பக்கம் திரும்புவதா இடது பக்கம் திரும்புவதா என்ற குழப்பத்தில் இருந்தேன். எந்த பகுதியில் அதிகம் பயணிக்கவில்லையோ அந்த பகுதியில் நான் சென்றேன் அப்படின்ட்டு ராபர்ட் ஃப்ராஸ்ட் அருமையாக சொல்லியிருப்பார். நம்ம கவிஞர்கள் சொல்வது இன்னும் அதிகமாக இருக்கும்.
புரியுது.
வள்ளுவருடைய வாய்மொழிகள் எவ்வளோ இருக்குது.
அதுதான் சொல்ல வந்தேன், வள்ளுவர் சொல்லாதது ஒன்றும் இல்லை, புரியுதா? நம்ம ஏதோ பரீட்சைக்கு படித்தோமே தவிர இப்போ நாளாக தான் அது படிக்க படிக்க அதனுடைய அருமையும் பெருமையும் எனக்கே புரியுது. நான் வியந்து போகிறது அதெல்லாம் படிச்சுட்டு. சமீபத்தில் தொழில் முனைவோர் மாநாடுக்கு போயிருந்தோம். அப்போ என்ன பேச சொன்னாங்க, அங்கே வர்றவங்கெல்லாம் எப்படி சம்பாதிக்கணும்னு வர்றாங்க, நான் செலவு பண்ணிகிட்டு இருக்கிறவன். பட் அங்கே என்ன நீங்கள் சொல்லணும்னு சொல்லும்போது ஒரு அருமையான குறள் அங்கே இருந்தது.
கூத்தாட்டு அவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது வெளிந்தற்று. என்ன அருமையானவன் என்ன சொல்கிறாரு, கூத்தாட்டு அவைக்குழாத்துனா ஒரு சினிமா கொட்டகை மாதிரி. அங்கே எப்படி உனக்கு பணம் ஜனங்க வர்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க, படம் முடிஞ்சோன்னே எல்லாம் போயிடுவாங்க, அப்படி தான் செல்வம் அப்படிங்கிறாரு.
செலவு
சொல்லிவிட்டு அடுத்த குறள் என்ன சொல்கிறாரு, அற்கா இயல்பெற்று செல்வம் அது பெற்றால் அற்குவா அங்கே செயல். அற்கா இயல்பெற்றுனா பணம் அன்ஸ்டேபிள், வந்து உன் கையில் தங்காது, வந்த உடனே ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டுன்னு. இதெல்லாம் விட எந்த அறம் எங்கே போய் நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு? இதெல்லாம் தான் ஒரு முனைப்பாடு. இது பரீட்சைக்கு படிக்காமல் இதனுடைய உண்மையை அறி புரிந்து கொண்டோம்னா தெரியும். அதனால் அமெரிக்காவில் பண்ணால் பத்தாது. ஒருத்தர் என்ன கேட்டார், அமெரிக்காவுக்கு பண்ணுறீங்க தமிழ்நாட்டுக்கு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. அதனால் என்ன பண்ணோம், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அரசு பள்ளியில் ஏழாவது படிக்கிற மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகத்தை திருக்குறள் முனுசாமி அவர்கள் எழுதி தெளிவுரையோடு இலவசமாக கொடுக்குறோம். ஒரு வருஷம் கொடுத்தோம். இரண்டாவது வருஷத்துலேருந்து புத்தகம் கொடுத்தால் மட்டும் பத்தாது, அவங்களுக்கு முற்றோதல் சொல்லி கொடுத்து தமிழக அரசு பதினஞ்சாயிரம் பணம் கொடுக்குறாங்க.
இல்லை, எத்தனை அது எத்தனை பள்ளிகளில் கொடுத்தீங்க? எத்தனை பள்ளிகளில் கொடுத்தீங்க?
ஒரு டிஸ்ட்ரிக்கு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி ரெண்டாயிரம் புத்தகங்கள் வானதி பதிப்பகம் அடித்து கொடுக்குது.
ஓ, பிரதிகள். ஆ
ரெண்டாயிரம் புத்தகங்கள் எப்படி கொடுக்குறோன்னா, யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்க சொல்கிற பள்ளி, அதை தவிர இந்த முற்றோதல் இயக்கத்தை கொடுத்துட்றோம். அவங்க எங்கே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எந்த வாத்தியார்கள் சொல்லிக் கொடுப்பாங்க அந்த பிள்ளைகளுக்கு. புத்தகத்தை கொடுத்துட்டு வந்து பிரயோஜனம் இல்லை, அது சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ
அது ரெண்டாவது வருஷம் இப்போ முற்றோதலுக்கு ஆரம்பித்து சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு பேராவது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டுடைய முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் கொடுக்குறீங்களா?
நாற்பது தமிழ்நாடு முப்பத்தெட்டு, பாண்டிச்சேரியும் காரைக்காலும் அவங்க அடுத்த மாநிலமாக இருந்தாலும் அரசுப்படி அவர்களும் தமிழர்கள் தானே.
உண்மைதான்.
அதனால் நாற்பது மாவட்டங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நாற்பது லட்ச ரூபா செலவாகுது.
அதற்கான இது அமைப்பு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
அது வந்து அமெரிக்காவில் உலக தமிழ் வளர்ச்சி மன்றம்னு மேரிலாண்டில் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வளர்ச்சி மன்றம்.
உலக தமிழ் வளர்ச்சி மன்றம்.
அது மூலமாக இந்த புத்தகங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பர்கள் சில பேர் அதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நானே அது மட்டும் பண்ணிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் ஆண்டுக்கு ஒரு தடவை அவங்க ஒரு டிஸ்ட்ரிக்டை தத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்து. அது தவிர பாக்கி பணம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேல் வர வர இன்னும் சந்தாதாரர்கள் வந்தாக்கா குறை குறையும், என்னுடைய பலு குறையும்.
பாராட்டுக்கள்.
ஆகக்கூடி நாற்பது லட்ச ரூபா ஆண்டுக்கு செலவு. ஐந்து ஆண்டுகள் என் திட்டம் என்னென்னா, ஏழாவது கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா எல்லாருக்கும் கிடச்சிடும், ஒரு ரொட்டேஷன் முடிஞ்சிடும்ட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கேன்.
இல்லை, பாராட்டுக்கள். உங்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற அந்த ஏழு பேரையும் பாராட்டுகின்றோம் கண்டிப்பாக. இப்போது அந்த மாணவர்களுக்கு நீங்கள் சொல்கிற, ஏன்னா நான் முதல்ல சொன்னதே கல்வித்துறையில் உங்களுடைய அனுபவங்கள் மிக அதிகமாக இருப்பதுனா மாணவர்களுக்காக நீங்கள் சொல்ல விரும்புவது. ஏன்னா இப்போ பாருங்கள், ஒரு ஒரு பள்ளி இறுதித் தேர்வு முடிவு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நிலையில் மாணவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே போகிறது அடுத்தது அப்படின்னு இல்லையா?
எங்கே போகிறது என்ன
அதனால் மாணவர்களுக்கு வழிகாட்டும் விதமாக நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள், ஏன்னா நீங்கள் உங்களுடைய பயணம் வந்து நம்முடைய தமிழகத்திலும் இருக்குது, அமெரிக்காலையும் இருக்குது அப்படின்னு.
ஏ வழிகாட்டுறது கல்வி அவசியம், அது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு.
ம்
எந்த காரணத்துக்காக அவசியம்னு அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு புரியாது.
ம்
மதிப்பெண் பெறுவது முக்கியம், நல்ல வேலைக்கு போக வேண்டியது முக்கியம்.
ம் ம்
அது மட்டும் உங்களை நல்லவராக ஆக்கிட முடியாது. இலக்கியங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் பிழைப்புக்காக அமெரிக்கா சென்று நல்ல தழைத்து ஓங்கி வளர்ந்து பொருளாதாரம் சேர்த்தா கூட எனக்கு இப்போ இந்த தமிழ் படிக்கிறதுலையும் தமிழ் பரப்புதலையும் வருகிற ஆனந்தம், மன நிறைவு முன்ன வரல. ஸோ தமிழை படிக்க வேண்டும். அடுத்தது வந்து இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதே சமயத்தில் டிஸ்ட்ராக்ஷனும் அதிகமாக இருக்குது. அதனால் உழைப்பு அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒழுக்கம் அவசியம். கல்வி இவ்வளவு அவசியம்னு சொன்னோம். அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டில் இவ்வளோதெல்லாம் படிச்சுட்டு திருக்குறளில் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, அடுத்தது வான் சிறப்பு, மழையை பற்றி, நீத்தார் பெருமை, இப்படி சொல்கிறவர் கல்விக்கு நாற்பதாவது அதிகாரம் தான் கொடுத்துருக்காரு, கற்க கசடற.
வான் சிறப்பு.
அதுக்கு முன்னாடி ஒம் பதினாலாவது அதிகாரத்தில் ஒழுக்கத்தை கொடுக்குறாரு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் is more important. ஒழுக்கம் இருந்ததுன்னா எப்படியாவது எந்த துறையில் இருந்தாலும் முன்னுக்கு வந்துடலாம். கல்வி அவசியம். அதை விட நான் பிள்ளைகளுக்கு சொல்கிறது ஒழுக்கம், டிசிப்ளின். அது டிசிப்ளின்னா பல விதம். தினம் நேரத்தில் எழுந்திரிக்கணும், நேரத்தில் படிக்கணும், வாத்தியார் சொல்கிறத கேட்கணும், படிக்கணும், எவ்வளவோ இருக்குல்ல, அதெல்லாம் அந்த கேட்டகரியில் வந்துடும். ஸோ நீங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லணுங்கள, this is my advice, படிங்கிறத விட டிசிப்ளின், ஒழுக்கம் அவசியம். அதில் எல்லாம் பாக்கியெல்லாம் வந்துடும்.
கூடவே அவங்க இன்னொன்று கேட்பாங்க, என்னென்ன இப்போ நீங்கள் சொல்கிறது சரி, ஆனால் எனக்கு ஆர்வம் வெளிநாட்டில் வந்து படிக்கணும், ஆனால் நீங்கள் நிறைய இங்கே வாய்ப்புகள் இருக்குன்றீங்க. ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வெளிநாட்டில் ஒரு மின்னுகின்ற ஒரு மிகச்சிறந்த அனுபவ அறிஞர் உங்களிடம் அவங்க கேட்குறாங்க, இப்போ நான் வந்து வெளிநாட்டில் வந்து போகணுமா இல்லை இங்கே படிக்கணுமா, என்னுடைய வாழ்க்கையை அமைப்பது எப்படின்ற, ஏன்னா இது வந்து இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம், அப்படிப்பட்ட கேள்வி தான் அது. இருந்தாலும் உங்கள் அனுபவத்திலே தானே சில தெரிப்புகள் வருன்றதுக்காக கேட்குறேன்.
அனுபவ அது ஒவ்வொரு வீட்டு சூழ்நிலையும் தனித்தனி.
ம்
உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் வெளிநாடு போகிறதுல தவறு இல்லை. ஏன்னாக்கா சம்பாதிக்கிறத விட அங்கே இருக்கிற அனுபவங்கள் உங்களை ஒரு தேர்ச்சி பெற்ற குடிமகனாக மாற்றும். புரியுதுங்களா? அது வந்து உங்களுக்கு ரொம்ப அவசியம். ஆனால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதனால் ஒன்றும் குறைஞ்சி போட போகிறதில்ல. நான் அமெரிக்கா போனேன், என்னோட அமெரிக்கா என்னை விட நிறையா படித்தவங்க, அமெரிக்கா வராதவங்க இங்கெல்லாம் பெரும் பெரும் மகான்களாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மருத்துவத்தில். அந்த அளவுக்கு வளர்த்துருக்குறாங்க. ஸோ இங்கே தான் இருக்கணும், அங்கே தான் போகணும் இல்லை, எங்கே போனாலும் உழைக்கணும். புரியுதுங்களா? எந்த வேலையை செஞ்சாலும் டாக்டராக தான் இருக்கணும்னு தேவையில்லை. செய்வன திருந்த செய், செய்யும் தொழிலே தெய்வம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது பண்ணாக்கா எந்த துறையிலையும் நல்லா வரலாம். அதைத்தான் அவர் தோன்றின் புகழ் தோன்றுக அகதிலார் தோற்றலின் தோன்றாமை நன்றுனது. தோன்றும் போது நம்ம புகழ் எப்படி வரும்?
இல்லை இருந்தாலும் வந்து சரி, ஆனால் எனக்கு எனக்குன்னு ஒரு கேள்வி இருக்கும்.
எந்த ஃபீல்டு வேணும்னு நம்ம செலக்ட் பண்ணி போகணும். ம் சொல்லுங்கள்.
அதாவது பிட்ஸ்பர்க் அங்கே வந்து இப்போ பல்கலை அதாவது மருத்துவ பேராசிரியராக தலைவராக இவர் பணி தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் பணி இருக்கும் அப்படின்னுச்சு. எப்படி இவர் வந்து தமிழ் இருக்கைக்காக இவ்வளோ தூரம் இப்போ எல்லா இடத்துலையும் இவர் எப்படி தான் நேரத்தை பண்ணியிருக்காரோ அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா?
பாருங்க, if there is a will there is a வேம்பாங்க.
கண்டிப்பாக.
செய்யணும்னு அந்த ஆர்வம் வந்துடுச்சுன்னா எப்படியும் பண்ணிடுவோம். இப்போவே பாருங்கள், இந்த பிள்ளைகள் ஹோம்ஒர்க்கை பண்ணி முடித்தாதான் சினிமாவுக்கு போகலான்னு சொன்னால் உடனே உட்காந்து எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அது மாதிரி it's the there is a way they will do it. ஒரு தொந்தரவும் இல்லை. அதனால் எனக்கு பெரிய என்னமோ தியாகம் பண்ணதாகவே தோணலை. மருத்துவ வேலை இருந்தது, அந்த அவ்வளவு முடியல. வாய்ப்பு கிடைச்ச போது ஆரம்பித்தாச்சு. இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாக தான் அதிகமாக இந்த தமிழ் பணியில் அது இப்போ திருமூலருக்கு ஒரு சேர் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பல விவரங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தமிழுக்காக. ஒன்றும் தொந்தரவு இல்லை.
பாராட்டுகள் பாராட்டுகள்.
பாராட்டு.
இப்போது இப்போ இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு நுட்பமான சொன்னீங்க, அந்த வாய்ப்பு இருந்தால் போங்க அப்படின்றது ரொம்ப மிக சரியான தெளிவான இது. இப்போ இந்த நீங்கள் சொன்னோடனே எனக்கு திருப்பியும் ஒரு அதே பழைய இடத்துக்கே போகிறேன். ஒருத்தர் ஆசிரியர் அங்கேருந்து எனக்கு தொலைபேசியில் கேட்குறாரு, சரி ஏழாவதுக்கு ஒரு புத்தகம் கொடுக்குறாருன்னா அது எப்படி எனக்கு கிடைக்கும் அப்படின்றார், யாரை நான் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு.
அதில் முற்றோதல் இயக்கம்னு ஒன்று வச்சுருக்கோம் இங்கே.
ம் ம்
வலைத்தமிழ் பார்த்தசாரதி அவர்கள் செஞ்சு அவங்க ஒரு டீமே வச்சுருக்காங்க.
ம்
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பயிற்சியாளர், ஒரு பொறுப்பாளர், அப்படி மூணு பேர் வச்சுட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒருத்தர், அவங்க ஒரு டீமாக வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
அவங்க they will handle it.
அது யாரை அணுகணும் அப்படின்னு?
அவங்க நம்பர் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதுக்கப்புறம் இதில் போட்டுடலாம் தொலைக்காட்சியில்.
கண்டிப்பாக.
வலை தமிழ் தமிழ் முற்றோதல் இயக்கம் அப்படின்ட்டு அவங்க பிரபலமானவங்க. அவங்க திருவள்ளுவரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகிறவங்க. திருக்குறள் இது வரைக்கும் எழுபது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதுன்னு முதல் முதல் டாக்குமெண்ட் பண்ணவங்கள அவங்க தான். பல்லாயிரம் மொழின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவங்க எழுபது மொழின்னு எப்படி சொன்னாங்கன்னா, எந்தெந்த மொழியில் வந்திருக்கோ அதனுடைய காப்பி வந்ததுக்கப்புறம் தான் தே டாக்குமெண்டட். அவங்க அந்த வேலையை நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டோம் புத்தகத்தை. அவங்க அந்த நூல்களை விநியோகித்து கொண்டிருக்கிறார்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஒரே ஒரு கேள்வி, இப்போது அந்த தமிழ் இருக்கை ஆரம்பித்தாச்சு, உங்கள் அத்தனை பேருடைய செயல்பாட்டினால தமிழ் இருக்கை தமிழ் துறை வந்துடுது. இப்போ அவங்களே வந்து அந்த நீங்கள் சொன்ன முதல் தலைவர் எதுக்கு அப்படின்னு சொன்னவங்களே இப்போ அவங்க ஆர்வமாக பிள்ளைகளை கூப்பிடுறாங்களா வந்து சேருங்கன்னு?
நடந்துக்கிட்டு இருக்க. இப்படி எப்படி ஸ்டூடெண்ட் வருவாங்க?
ம்
இப்போ வந்து இருபத்தி நாலு பேர் என்னமோ தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஹார்வர்டில்.
ம்
As a second language, as a ஒரு எலெக்டிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இது வேறு ஏதாவது மெயின் மேஜர் இருக்கும், இது மைனராக. ஸோ அதுவே ஒரு பெரிய பாராட்டுக்குரியது. அவ கூடி தமிழ் அங்கே படிக்க வர்றவங்க பிழைப்புக்காக படிக்கலை, விரும்பி படிக்க வர்றாங்க. ஏன்னா தமிழ் படிச்சுட்டு ஹார்வர்டில் வேலைக்கு போக போகிறதில்ல அவங்க. அவங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு துறையில் மேஜர் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. இருந்தாலும் இதை விரும்பி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாராட்டத்தக்கது.
ஸோ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இது வளருங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ரொம்ப மிக்க மகிழ்ச்சி சார். அதாவது ஒரு சிறப்பான பதிவாக சொல்லியிருக்கீங்க. தமிழ் ஆர்வம் ஒரு பக்கம், கல்வி ஒரு பக்கம். ஆனால் அதை நோக்கிய பயணத்தில் மாணவர்களுக்கு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, பெற்றோர்களுக்கு ஏதாவது சொல்லணும்?
பெற்றோர்களுக்கு வந்து படித்து வேலைக்கு போகிறதுங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுத்து ஒரு நீங்கள் என்ன தான் உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது செய்கிறதுக்கு உதவி செய்யணும். இதைத்தான் படி அதைத்தான் படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாக்கா அவங்க படிக்கவே மாட்டாங்க, நீங்கள் என்ன தான் பண்ணி கொடுத்தாலும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவனுக்கு வசதிகள் இல்லாட்டியும் எப்படியாவது போய் படிச்சுடுவான். புத்தகமே இல்லாட்டியும் லைப்ரரிக்கு போய் வாங்கி கடன் வாங்கி. அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாக்கா நீங்கள் எதில் போட்டாலும் முன்னுக்கு வர முடியாது. ஸோ அது ஒரு மிக முக்கியம்.
மகிழ்ச்சி,
அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு எதில் ஒரு உணர்வு ஆர்வம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கணும்.
ஆர்வம்.
எல்லா பிள்ளைகளுக்கும் முன்னுக்கு வந்துடலாம். அவங்களுக்கான உழைப்பு இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கணும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
மிக சிறப்பாக உங்களுடைய பதிவுகள் வந்து நிறைய பேருக்கு ஒரு வாய்ப்பினை நோக்கி நகரக்கூடிய ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும் விதமாக உங்களுடைய உழைப்பும் பதிவும் இருந்தது. தமிழ் இருக்கை உலகளவில் பல இடங்களில் ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சி எடுத்த உங்களுக்கும் உங்களோடு உழைத்த அத்தனை பேருக்கும் பாராட்டுகள். இந்த நேரத்தில் ஐம்பது ஆண்டு கால பணி பொன்விழா கொண்டாடுகின்ற உங்களுடைய பணி சார்ந்து உங்களை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். கண்டிப்பாக நிலையத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மிக்க நன்றி.
இந்த வாய்ப்புக்கு நன்றி. இதனால் இதனுடைய விவரங்கள் பல பேருக்கு தெரிஞ்சதுன்னா அதுலேயும் மிக்க மகிழ்ச்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக மகிழ்ச்சியான தருணம். ஒரு ஒரு மிகச்சிறந்த பதிவு நேயர்களே. வட அமெரிக்க நாட்டில் ஒரு சிறப்பான தமிழ் இருக்கை பல பல்கலைக்கழகங்களில் ஆரம்பிக்க முடியும் என்கிறதை நிரூபித்து காட்டியுள்ளார் டாக்டர் விஜய் ஜானகிராமன். மருத்துவர், மகத்துவமாக தமிழ் பணியாற்றியுள்ள இவருடைய பதிவு என்பது நாம் பன்னெடுங்காலம் நினைத்து நினைத்து மகிழத்தக்க வகையிலே இருந்தது. நீங்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறலாம். குறிப்பாக அயலக தமிழர்கள் உங்களுடைய நாட்டில் நடக்கின்ற அத்தனை நிகழ்ச்சிகளையும் அத்தனை மிகச்சிறந்த சாதனைகளையும் நீங்கள் தொகுத்து Doordarshan தமிழுக்கு எழுதுங்கள். நீங்கள் எழுத வேண்டிய முகவரி இதோ திரையிலே உங்களுக்காக காட்சிப்படுத்துகின்றோம். மீண்டும் நாம் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் சந்தித்து அயலக தமிழர்களை, சாதனை தமிழர்களை தொடர்ந்து பாராட்டி மகிழ்வோம். தமிழ் பாலத்தில் எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.